நாங்கள் வந்து கல்கி என்ற ஒரு படம் பார்த்துட்டு வந்திருந்தோம் பிவிஆரில். பார்த்துட்டு பாடும் மீன்கள் அதில் சாப்பிடலாமாண்டு பட்டிக்கலோ ஆக்கள் நோலிமீன்காரங்கிட்ட ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது பம்பலப்பட்டியில், அமிர்தாவுக்கு பக்கத்தால் போகிற அந்த லேனுக்குள்ள. முன்னுக்கு பார்த்தா கொஞ்சம் ஆக்கள் குறைவு மாதிரி இருக்கும். பக்கத்துலேயே கார் பார்க்கிங் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பாடும் மீன் ஈஸ்டர்ன் கொசினின்னு போட்டு அதால் நீங்கள் கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு உள்ளுக்கு வரலாம். உள்ளுக்கு வந்து சாப்பிடலாம். ஓட பண்ணி இருக்கிறோம் கொஞ்சம் சாப்பாடுகளை. வந்த பிறகு எப்படி இருக்குது மட்டக்களப்பு சுவையில் உணவுகள் என்பதை பார்க்கலாம். பாடும் மீன்கள் இருக்குது மட்டக்களப்பில் என்றது ஏற்கனவே ஆக்கள் சொல்கிற ஊர். அப்படி ஒரு மீன் பாடும் நகரம். மீன் பாடும் நகரத்தில் இருக்கிற மக்கள் எப்படியான ஒரு உணவை எங்களுக்கு சமைத்து தர போகிறார்கள் என்பதை பார்க்கலாம். நாங்கள் இப்போ உள்ளே போய் உங்களுக்கு எப்படி தான் இருக்குது இந்த ரெஸ்டாரண்ட் என்பதை பார்த்து கொண்டு சாப்பாடு வந்த பிறகு என்னென்ன சாப்பாடு எப்படி சுவையில் இருக்குன்றதை பிரித்து மேய்ஞ்சிடலாம். பாடும் மீன்களுக்குள்ள நுழைந்தா அங்கால கதிர மேசை எல்லாம் போட்டிருக்கிற பகுதியை விட இப்படி ரெண்டு சோஃபா செட்டி மாதிரி போட்டிருக்கிறாங்க. அதை நீங்கள் ஓட பண்ணி போட்டு அதில் இருக்க விருப்பம் இல்லாட்டி அல்லது சின்ன பிள்ளைகளோட வாராக்கள் இதில் வந்து ஒரு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கொள்ளலாம். இதுதான் பாடும் மீன்களோட menu card. Veggie vegetable item இருக்குது, உங்களுக்கு வெளியில் எல்லாம் தெரியுது. அடுத்தது ஆம்லெட், கொத்து வகைகள், string hoppers and pittu, parotta, naan, dessert, milk shake, mojito, lassi, beverage. இதில் வந்து நீங்கள் உணவுக்கு பின்பு எடுக்கிற ஐட்டங்களும் சிலது இருக்குது. மெயினான மெனு ஒன்றுக்கு இருக்குது. அதில் ஸ்டார்டர்ஸ் இருக்குது, soup, salad, rice, noodles, biryani வகைகள். பிரியாணியில் எல்லாமே இருக்குது. சிக்கன், மட்டன், பீஃப் எல்லாம் இருக்குது. வேறு சிக்கன் கறி வகை, மட்டன் கறி வகை, ப்ரோனில் ஃபிஷ், பீஃப். இதில் தொக்கு, மற்றது வத்தல், புளியானம் மாதிரியான வித்தியாசமான கறிகள் இருக்குது. கட்டாயம் இது ஒரு மட்டக்களப்பு சுவையில் மிக சுவையாக இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன். இதுதான் மெனு கார்டு. சாப்பாடு ஒன்று ஓட கொடுத்தா இருபது நிமிஷம் அல்லது அரை மணி நேரம் வரைக்கும் ஆகும் நேரம். செம பசி, படம் பார்த்துட்டு வந்ததால் அதுக்குள்ளால் வலிக்கிட்டு வரவே நேரம் ரெண்டே கால் ஆயிட்டுது. கிட்டத்தட்ட மூணு மணித்தியால படம். கன காலத்துக்கு பிறகு ஒரு படம் பார்த்து திருப்தி.
நாங்கள் அப்போ ஒரு ஸ்டார்டர் ஒன்று சொல்லலாம் வந்துட்டு ஹாட் பட்டர் கட்டில் ஃபிஷ் சொல்லி போட்டு இருக்கிறோம். கொண்டு கொஞ்ச நேரத்திலேயே எல்லா ரெஸ்டாரண்ட்லையுமே வழமையாக தண்ணி போத்தலையும் வச்சு பிளேட்ஸையும் வைப்பாங்க. அப்படி வச்சு கிடக்கு. நாங்கள் அதுக்காக வெயிட்டிங். பசியோ பசி, அப்படி ஒரு பசி.
நாங்கள் ஸ்டார்டராக என்ன சொல்லியிருந்தோம்னு சொன்னால் காட் பட்டர் கட்டில் ஃபிஷ்ஷை சொல்லியிருந்தோம். இப்போ வந்துட்டுது. அதுக்குள்ள வந்து வெங்காயம், மற்றது கறிமிளகாய், வெங்காயத்தாள், கேரட் எல்லாமே இருக்குது. செம்மையான டேஸ்ட்டாக இருக்கும். சீ ஃபுட்டை ஒரு மீலாக எடுக்கல அநேகமாக ஆக்களால் எடுக்கப்படுற, விரும்பி எடுக்கப்படுற ஒரு மீலாக இருக்கும். ஆனால் இருபது நிமிஷம் ஆயிட்டு இது வரவே. பின்னால் உண்மையாக நாங்கள் எடுக்க வேண்டிய சாப்பாடும் இனி வந்துடும் என்று சொல்லி நினைக்கிறேன்.
நாங்கள் முதல் ஸ்டார்டராக சொல்லியிருந்த ஹாட் பட்டர் கட்டில் ஃபிஷ் வந்துட்டுது. அதுக்கே இருபது நி நிமிஷமாக ஆயிடுச்சுது. பீஸா அதுகள்னு சொல்லி சொன்னால் ஸ்டார்டராக இருக்கக்கூடிய பொட்டேட்டோ வெஜ் அதுகள் எல்லாம் வெள்ளன்னு தந்துடுவாங்க. நான் நினைக்கிறேன் இதை கலைச்சி கொண்டு பின்னாலே சாப்பாடு வந்துடுமெண்டு. எதுக்கும் கிணக்க கதைக்காம சாப்பிடுவோம். இப்போ இது முள்ளு கரண்டியோ
நாங்கள் ஸ்ட்ரீம் ரைஸ் எடுத்திருந்தோம். பார்க்கவே மல்லிப்பூவை சட்டிக்குள்ள நிறைத்து வைத்த மாதிரி இருக்குது. எப்போ போனாலும் திரும்ப திரும்ப ஆக்கள் மிக்சி ஃபுட் ரைஸ்ன்னு தான் விழுந்து விழுந்து எடுக்கிறதுக்கு இன்றைக்கு ஒரு ஸ்ட்ரீம் ரைஸ் ஒன்று எடுக்கலாம்னு எடுத்திருக்கிறோம். அதோட இன்னொரு நாசி ஒன்றுக்கும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எப்படி இருக்காரா? நாங்கள் ஆர்டர் செய்திருந்த உணவுகள் எல்லாமே வந்துட்டுது. ஒன்று வந்து இறாலில் செய்யப்பட்ட தொக்கு, மட்டக்களப்புக்கு ஒரு உரித்தான ஒரு உணவு. கண்ணால் பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது, சாப்பிடவும் நல்லா இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்தது வந்து பீஃப் பிரியர்களுக்காக பீஃபில் செய்யப்பட்ட ஒரு வத்தல். அதை வந்து அப்பா பிள்ளைகளும் சாப்பிடுவினோம். இந்த பாடும் மீன் பாடுகின்றதா அல்லது இல்லையான்றதை நான் சாப்பிட்டுட்டு சற்று நேரத்தில் உங்களுக்கு சொல்கிறேன்.
ரைஸ் வந்துட்டு ரெண்டு ஸ்டீம் ரைஸுக்கும் மற்றது மிக்ஸ் ஃபுட் நாசி ஒன்றுக்கும் சொல்லியிருந்தோம்.
கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரியே இந்த கொட்பட்ட கட்டில் ஃபிஷ் அந்த பொரியலை துரத்தி கொண்டு வந்துட்டு அது சாப்பிடைக்க முதலே நாங்கள் ரைஸை போட்டு அதுக்கு இறால் தொக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். அடுத்தது வந்து பீஃபில் ஒரு கறி எடுத்திருந்தோம். பீஃப் பிள்ளைகளும் மிஸ்டரும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு சொல்வாங்க.
நான் சாப்பிட மாட்டேன்.
நீங்கள் சொல்ல மாட்டீங்களே.
நான் சாப்பிட மாட்டேன். கட்டிட்டு வைக்கிறத விட நல்லா இருக்காது.
இந்த கிரேவி நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. நிறைய பால் விட்டு தூள் மற்றது என்ன சொல்கிறது சுவை சரக்குகள் எல்லாம் தேவையான அளவு போட்டு நல்ல டேஸ்ட். இங்கே பாருங்க, இறால் தெரியுதா?
ஸ்டீம் ரைஸும் மட்டன் மட் என்ன பீஃபும் சாப்பிட்றேன். கறியில் அவ்வளோத்துக்கு உரைப்பு மட்டும்.
குறைப்பு குறைவா அளவாக தான் செய்து மறுபடி உடைச்சி வச்சிருக்கு. எடுத்து காட்டிங்க, அடியில் மட்டும் விட்றா. நாங்கள் சொல்லியிருந்த சீ ஃபுட் நாசி வந்துட்டுது. நாசியை நான் வந்து முதல்ல போட்டு சாப்பிட ரிவ்யூ சொல்லிவிட்டேன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பிறகு எல்லாரும் சாப்பிட வசதியாக இருக்கும். எல்லா சீ ஃபுட்டுமே போட்டு கீழ் சொண்டு பொரித்து வச்சு ஆம்லெட், அதை விட சின்ன சின்ன அப்பளம் மாய் பொரிச்சிருக்கிறாங்க. நார்மல் ஸ்டீம் ரைஸே நல்ல டேஸ்ட். நாசி எப்படி தான் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நாசி ஓகே. ஆனால் நாசி நீங்கள் சாப்பிடணுமென்று எடுக்கிறத விட ஒரு ஸ்டீம் ரைஸ் எடுத்து வேறு வித்தியாசமான கறி எடுத்து சாப்பிடலாம். அது வந்து என்னுடைய வாய்க்கு தெரிஞ்ச சுவைக்கு நான் சொல்கிறது. ஸ்டீம் ரைஸ் அதை விட டேஸ்டியாக இருக்குது. இப்போ தேவையில்லை பிறகு யாரா சொல்லுங்க சாப்பாட்டை பற்றி.
நல்ல உப்பு இல்லாம இல்லை, அவ்வளோ நான்
அப்படின்னு சொல்லி அவள் உரைப்பு குறை வந்ததான் உப்பு இல்லாமல்
எப்படி?
இல்லை அம்மா, உப்பு
ஆயிக்கிறாங்க.
உப்பு உப்பு குறை.
இல்லை.
எதுக்கு?
ரெண்டுக்குமே
சொல்லுங்க.
ஆ
உப்பு இல்லை.
உப்பில்லா பண்டம்.
உப்பே இல்லை.
நான் வந்து ஃபுட் ரிவ்யூ போடுறது எதுக்காகன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் கொழும்பு வார நேரங்களில் வந்து சாப்பிடக்கூடிய ஒரு இடமா இருக்குமென்னு சொல்கிறதுக்காகத்தான். ஆஹா ஓஹோன்னு இல்லை, ஆனால் நல்ல சாப்பாடு. உண்மையாக அதில் குறைபாடாக இருக்கிறது வந்து உப்பு குறைவாக இருக்கிறதால. மறுபடி ஸ்டீம் ரைஸோடு எல்லாம் அந்த என்ன சொல்கிறது, அந்த தீச்ச கறியல் அதை சாப்பிட, தொக்கு அதை சாப்பிட நல்ல டேஸ்டியாக இருந்துச்சுது. வேறு வந்து நீங்கள் இப்போ சம்மர் ஹாலிடேஸுக்கு வார நேரம் இந்த இடங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இடங்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறதோட இந்த வேறு வேறு ஸ்ட்ரீட் ஃபுட் restaurant அதிலெல்லாம் சாப்பிடக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு வந்து ஃப்ரெண்டாக இருக்கிறார்கள் மற்றது உறவினர்களோட அவைக்கும் இது பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி நினச்சிங்கன்னா பகிர்ந்து கொள்ளுங்கள். முதல் முதலாக சேனலை பார்க்கல உங்களுக்கு இதை தொடர்ந்து பார்க்கணும்னு சொல்லி தோணினா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைக்கு வந்து வந்த இடத்துல தான் நாங்கள் சாப்பிடுவோம்ண்டு இந்த பாடும் மீன்களுக்கு வந்தபோது எடுத்த வீடியோ இது. கோப்ரோ இல்லை, ஃபோனில் தான் எடுத்தது. ரெண்டமாக இப்படியும் எடுக்கணும், அப்போ தான் எப்படி சுவை இருக்குன்னு சொல்லி தெரியும். மட்டக்களப்பு சுவைன்னு சொன்னால் உண்மையிலே அட்டகாசமாக இருக்கும். அதை நீங்கள் மட்டக்களப்பு போகிற நேரம் தான் சாப்பிடலாம். வெறும் சொதியும் சோறும் கூட சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ பால் டேஸ்ட்டாக வைப்பாங்க. ஆனால் இது அந்தளவுக்கு இல்லை, சுவையில் கொஞ்சம் குறைபாடுகள் இருக்குது. குறைபாடுன்னு சொல்லி சொன்னால் உப்பு குறைவு, பால் நல்லா தான் விட்டுருக்குறாங்க, உப்பு குறைவு. இருந்தாலும் நீங்கள் இங்கே வார நேரம் சாப்பிடக்கூடிய ஒரு restaurant. ஆனால் மட்டக்களப்பு சுவையை நீங்கள் சுவைக்கணும்னா அந்த பாடும் மீன் ஊரை போய் பாருங்கள். ஊரையே சொல்லுவாங்க பாடும் மீன் ஊருன்னு சொல்லி. அங்கே உள்ள மீன்கள் எல்லாம் பாடும் மீன், அவ்வளோ நிறைய மீன்கள் வெரைட்டியாக சாப்பிடலாம். நான் போன நேரம் நண்டு, தலபத் சொல்லி வேலையில் அப்படி ஒரு இனிப்பாக இருக்கும், பயங்கர இனிப்பாக இருக்கும். போகிற நேரம் மட்டக்களப்பில் போய் சாப்பிட்டு பாருங்க. பாடும் மீன்களுக்கு வந்து பாருங்க, வந்து பார்த்து சாப்பிடுங்க. நான் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கேன், நீங்கள் வா வார நேரத்தில் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறத பிறகு நீங்கள் வந்து கருத்தாக பதிவிட்டு கொள்ளலாம். இல்லாட்டி மனசு மனசிலேயாவது நச்சு கொள்ளலாம். பாடும் மீன்கள் இதில் வந்து இங்கால பார்க்கிங் இருக்குது, கொஞ்சம் நெரோ தான் இருந்தாலும் பார்க் பண்ணலாம். பார்க் பண்ணக்கூடிய ஒரு இடம். உட்பக்கம் எல்லாம் எடுத்துட்டீங்க தானே உங்களுக்கு என்ன?
Charal Tamizhi தனித்துவமான ஒரு சிறிய குழு. எங்களுடைய காணொலிகள் யாவுமே உங்களுக்கான. உங்கள் பார்வை ஒன்று போதுமே உன் குழலில் நான் வளர. நீங்கள் மறக்காமல் செய்யும் சப்ஸ்கிரைப்பும் பெல் ஐக்கனும் கசடற கற்கும் மாணவர்களுக்கு ஒரு கொப்பியாகும். சாரலின் தூறலில் நனைந்து உங்களை சற்றே புத்துணர்வு ஆக்கிக் கொள்ளுங்கள்.